அங்கே அவர் செய்கிறார் பாருங்களேன். அந்த சுனேமியானுடைய குணாதிசயங்களை இன்றைக்கு நாம் பெற அழைக்கப்படுகிறோம். நம்முடைய காரியங்கள் தோல்வியா இருந்தாலும் சரி, அவமானமான பாதையா இருந்தாலும் சரி, முடிவானாலும் சரி, முடிந்து போயிற்று, அவ்வளவுதான், இது முடிஞ்சு போயிடுச்சு என்று ஒரு விளிம்பின் எல்லையிலே அந்த காரியம் வந்து நின்றாலும் சரி, அதை நாம் பிறரிடத்தில் நாம் பிரபலப்படுத்துவதற்கு முன்பதாக இந்த சுனேமியாளை போல தேவனுடைய மனுஷனின் காலை பிடித்தது போல நாம் இன்று தேவனுடைய காலை பிடிப்பதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். ஆண்டவருடைய காலை உறுதியாய் பிடித்து, அப்பா இந்த காரியத்துல நீங்க ஒரு அற்புதம் செய்யற வரைக்கும் நான் விட மாட்டேன். நம்ம அறையை பூட்டி நம்ம உள்ள உட்கார்ந்து கர்த்தரை நோக்கி நம்ம கதறணும் என்று சொன்னால் அவர் வெளியரங்கமான அற்புதத்தை செய்கிறாராம் பாருங்களேன். அவருடைய கால்களை நாம் உறுதியாய் பிடிக்க அழைக்கப்படுகிறோம். மரியாள் அன்றைக்கு தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்காகிய தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருந்தாங்களே, இன்றைக்கும் நாம் நம்மை விட்டு எடுபடாத நம்முடைய நல்ல பங்காகிய இயேசு கிறிஸ்துவின் பாதத்தை உறுதியாய் பற்றி கொள்ள அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய காரியம் எவ்வளவு மோசமான நிலைமையில் இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்கு அதை நம்ம சொல்லி மற்றவங்களிடத்துல ஒரு சொல்யூஷனை தேடுவதற்கு முன்பதாக நாம் தேவனிடத்தில் நாம் தேட வேண்டும். என்னை ஆசீர்வதித்தாலுடைய நான் போக விடேன் உம்மை என்று சொல்லி யாக்கோபு தேவனுடைய இரு பாதத்தை உறுதியாய் பிடித்து கொண்டார். அதே போல் நாம் இன்றைக்கு தேவனுடைய பாதத்தை இந்த சுனேமியாலை போல உறுதியாக பிடித்துக் கொள்ள வேண்டும். கேயாசு வருகிறார் என்று சொல்லும் பொழுது, இல்லை இல்லை கேயாசு வேண்டாம், தேவனுடைய மனுஷனாகிய நீர்தான் என்னோடு வர வேண்டும் என்று சொல்லி அவள் உறுதியாக பிடித்துக் கொண்டாள். அதே மாதிரிதான் அன்றைக்கு மோசேயின் இடத்துல தேவன் நான் உங்க எல்லாருக்கும் முன்பதாக ஒரு தேவ தூதனை அனுப்புவேன் என்று சொல்லும்போது மோசே இல்லை இல்லை எங்களுக்கு தேவ தூதன்லாம் வேண்டாம், எங்களுக்கு நீங்க தான் வேணும்னு சொல்லி இயேசு பிதாவை என்ன செஞ்சாங்க, உறுதியா பிடிச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி இன்றைக்கு நாமளும் மற்ற எந்த காரியங்களும் வேண்டாம், மற்ற எந்த ஒரு மனுஷனும் வேண்டாம், தேவனுக்கும் நமக்கும் இடையில மனுஷனே கிடையாது. வேற எந்த ஒரு ஊழியக்காரனும் வேண்டாம், எந்த ஒரு ஊழியக்காரியும் வேண்டாம். நாமும் கர்த்தரும் நம் இருவருக்கும் நடுவில் யாருமே இல்லை பாருங்க. ரூமை பூட்டிட்டு, அறை வீட்டை பூட்டி உள்ளே உட்கார்ந்து அப்பா பிதாவே என்று சொல்லி அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவரை நோக்கி கூப்பிட்ட முகங்கள் யாவும் வெக்கப்படவே இல்லை, பிரகாசம் அடைஞ்சது. அவரிடத்துல கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் பதில் கொடுக்கிறார், சமீபமா இருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இன்றைக்கும் எங்களோடு நீ பேசின நல்ல வார்த்தைக்காக நன்றி. உம்மை நோக்கி பார்க்கிறவருடைய ஆத்துமாக்களை தேவன் காப்பாற்றுகிறீரப்பா. இன்றைக்கு நாங்கள் கற்றுக்கொண்ட சுனேமியாவின் குணாதிசயங்களை எங்களுக்கு தாங்கப்பா. எங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய தோல்வியா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய துக்கமான காரியமா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய மரணமா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய முடிவானாலும் சரி, விளிம்பிலா தொங்கிக் கொண்டிருக்கிற காரியமா இருந்தாலும் சரி, அப்பா நாங்கள் அதை மற்ற